Hello and welcome to Venkatesh Bhat's Idhayam Thotta Samayal, presented by Idhayam Oil, Preethi and Parry's Sugar. Parry's outside, Nambikkai inside. இன்னைக்கு ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கான டிஷ் உங்களுக்கு நான் பண்ணி காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் பண்ணக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி ஆகட்டும், இல்லை எப்பவுமே நம்மளுக்கு ஆசை சாப்பிடணும் போல் இருக்கும்போது பண்ணுறதாகட்டும், இந்த கடலை உருண்டை வந்து ஒரு all time favourite for all ages. ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். peanut வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதாவது இந்த வேர்க்கடலை அப்படின்ற விஷயம் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடலை ஆகட்டும், கடலை எண்ணெய் ஆகட்டும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கடலை சில பேருக்கு வந்து கேஸ்ட்ரைட்டிஸ், அவங்களுக்கு வந்து அதை அவாய்ட் பண்ணணும். பட் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ரிச் சோர்ஸ் ஆஃப் ஃபைபர், இதெல்லாம் வந்து ப்ரோட்டீன், இதெல்லாம் வந்து groundnut ல நிறைய இருக்குது. இது வந்து உலகம் ஃபுல்லாக தமிழ்நாட்டில் கோவில்பட்டி அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு கடலை மிட்டாய் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வரும். ஸோ அந்த மாதிரி வேர்ல்டு ஃபேமஸான ஒரு ஜிஐ டேக் கிடைக்கிற மாதிரி இருக்கிற ஒரு டிஷ் வந்து இந்த கடலை மிட்டாய். இந்த கடலை மிட்டாய் கடலை உருண்டை இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கடலை உருண்டை உங்களுக்காக நான் செஞ்சு காட்ட போகிறேன். இதை வந்து நான் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக் ஜாகரி, பாரியோடைய ஜாகரி வச்சு நான் பண்ண போகிறேன். இந்த பாரி ஜாகரி வச்சு நான் பண்ணுறதுக்கு காரணம், இது ready to use, already powdered. நீங்கள் உடச்சி பவுடர் பண்ண தேவையில்லை, ஆல்ரெடி உடச்சது ரெடி to use. இதில் no unnatural colour, added colour எதுவுமே கிடையாது, பக்கா நேச்சுரல். அந்த டார்க் ப்ரௌன் கலர் ஒரு பக்கா நல்ல மொலாசஸ் இருக்கிற அந்த ஜாகரியில் மட்டும்தான் வரும். அந்த மாதிரி ஒரு fantastic jaggery, rich in magnesium, rich in iron, it's so rich in calcium இந்த ஜாகரின்றது. ஸோ இந்த ஜாகரியை ஹைஜீனிக்கலாக ப்ராசஸ் பண்ணி, அதாவது இது வந்து ஒரு சிறு தொழிலாக இருக்கிறத வந்து ப்ராப்பராக ஒரு நல்ல மெஷினரி வச்சு மேன் டச் பண்ணாத, ஹியூமன் ஹேண்ட்ஸ் டச் பண்ணாத மாதிரி ஒரு மெஷினரி வச்சு பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் வச்சு நான் பண்ண போகிறேன். இது எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டது யூஸ் பண்ணும்போது. நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் இஷ்டம், பட் நீங்கள் எந்த ஜாகரி இல்லைன்னா பண்ணலாம். பட் நான் சொல்ல போகிறது இந்த ஜாகரி யூஸ் பண்ணி பண்ண போகிற ப்ரொப்போர்ஷன்ஸ், சரிங்களா? இங்கே நான் வந்து வறுத்த வேர்க்கடலை வச்சுருக்கேன், உப்பு போடாதது, உப்பு போடாத வறுத்த வேர்க்கடலை வச்சுருக்கேங்க. இந்த வறுத்த வேர்க்கடலை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போது இங்கே ஒரு மெஷரிங் கப் வச்சுருக்கேன், அந்த கப்லேயே பண்ணலாம். இதை ஒன்று பண்ணுவோம். இது அரை கிலோ இருக்குங்க. இந்த அரை கிலோவுக்கு நான் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் இந்த அரை கிலோ வேர்க்கடலையே போடுறோம். ரோஸ்டட் peanut போடுறோம். போட்டு இதை சும்மா ஒரு ரவுண்டு டர் அப்படின்னு அரைக்க போகிறோம், அவ்வளோதான். அதுவும் எதில் அரைக்க போகிறோம்? பிரீத்தி ஜோடியாக் காஸ்மோ கையெடுத்து அரைக்கலாம். அந்த மிக்சியில் ஒரு டர், அவ்வளோதாங்க, ஒரே டர் தான். ஓகே டர்ரு பண்ணியாச்சு.
இவனை தூக்கி இதில் கொட்டிடுங்க. இந்த ஒரு டரில் பாருங்கள், பொடி பொடியாக பவுடர் ஆயிடுச்சுங்க peanut டு. இது என்ன மிக்சியாக டைனோசர் வாயா? ஓகே, இதை மிக்சியில் ஒரு டர் பண்ணி இது மாதிரி இங்கே வச்சுட்டோம். இப்போ the most important part, வெள்ளைப்பாகு. அடுப்பை பற்ற வச்சு இது அரை கிலோ இல்லைங்களா, அரை கிலோ வேர்க்கடலைக்கு ஒரு 100 ml தண்ணி, 100 ml தண்ணி ஊற்றிருக்காங்க. இப்போது இந்த தண்ணி பாயிலிங் பாயிண்ட் வந்தோடனே அரை கிலோ வேர்க்கடலைக்கு 200 கிராம் வெல்லம். இது பொடிச்ச வெல்லம், அதனால் நம்ம பொடி பவுட்ரு பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி பவுடர்டு நேச்சுரல் கலர் இருக்கிற ஒரு வெல்லம். இதை 100 ml தண்ணியில் 200 கிராம் போட்டிருக்கோம். அதான் பாருங்கள், மெல்ட் ஆயிடுச்சு. போட்ட அடுத்த 10வது செகண்டில் கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகி சிரப் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ஃப்ரீ ஆஃப் இம்ப்யூரிட்டிஸ். இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் மேனுஃபேக்சர் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அன்க்ளீனாக இருக்கும். அங்கங்கே ஒரு குடிசை தொழில் மாதிரி அதை செய்வாங்க. அது வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்காது. அங்கங்கே நார் வரும், வெக்கோல் வரும், கரும்பு சக்கை வரும், அது மாதிரி ஏதாவது இம்ப்யூரிட்டிஸ் இருக்கும் வெள்ளம். அதனால தான் எப்போவுமே நம்ம பெரியவங்கெல்லாம் பாட்டியெல்லாம் சமைக்கும் போது சொல்லுவாங்க, வெல்லம் பாகு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த துணியில் வடிகட்டி யூஸ் பண்ண பார்த்தா மண்ணுக்குன்னெல்லாம் வரும். ஸோ இது அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு மிச்சம். இது கம்ப்ளீட்லி இம்ப்யூரிட்டிஸ் ரிமூவ்டு, ஹைஜீனிக்கலி ரிமூவ்ட். அதனால் நம்ம டைரெக்டாக இதை யூஸ் பண்ணலாம். இந்த வெள்ளை பாகு வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி நொர போய் திக்கு ஃப்ராத் வரும். இந்த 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 மைல்டாக இந்த சோப்பு நொர மாதிரி வராமல் திக்கு ஃப்ராத் மாதிரி வரும். அந்த கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் இதை இந்த தண்ணியில் வேக வைக்கணும். அதுக்கப்புறமா இன்னொரு டெக்னிக் இருக்குது. இங்கே ஒரு போலில், வெள்ளை போலில் நான் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த தண்ணியில் ஒரு சொட்டு நான் போடுவேன். போடும்போது தண்ணி உள்ளார அதை நான் கோலி கட்ட முடிஞ்சதுன்னா வெள்ளைப்பாகு ரெடின்னு அர்த்தம். ஸோ இதை வந்து நீங்கள் வீட்டில் செய்யும்போது ஸ்லோ ஃப்ளேமில் செய்யுங்க. அதுவும் மொதல் வாட்டி செய்யும்போது இதெல்லாம் வந்து கம்ப சூத்திரம். இது வந்து பயங்கர கஷ்டம், ஐயோ பண்ணுறதுக்கே பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி நினைக்கிற டிஷ் இதெல்லாம். பட் அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த ஜாகரி வந்து பாகு பதம் வந்த உடனே நம்ம இந்த வேர்க்கடலையை போட்டு மிக்ஸ் பண்ண போகிற மேட்ரு அவ்வளோதான். ஸோ இந்த பாகு பதம் வர்றதுக்கு நம்மளுக்கு என்ன பண்ணணும், ஸ்லோவாக வச்சு குக் பண்ணணும். அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் ஜாஸ்தி வேகாமல் ஸ்லோவாக குக் பண்ணால் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். இதை பாருங்கள், இப்போ இது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து முக்கால் வந்துருச்சு. நான் போட்டு பார்க்குறேன், அது உருண்டை பிடிக்க வருதான்னு பார்ப்போம். இதை போட்டேன், இல்லை பாருங்கள், இது வந்து மெல்ட் ஆகுது, உருண்டை பிடிக்க வரல, மெல்ட் ஆகுது. ஸோ இன்னும் ஒரு 20-30 செகண்ட் இதை நான் இந்த மாதிரி கிண்ட போகிறேன். இதை பாருங்க, இப்போ அந்த நொர போய் ஃப்ராத்தியாக வருது பார்த்தீங்களா, ஒரு திக்கு பேஸ்டோட ஃப்ராத் மாதிரி வருது. இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுன்னா ஆல்மோஸ்ட் பாகு ரெடின்னு அர்த்தம். இதை பாருங்க, இப்போ நான் ஸ்லோ பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட்டாக கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா அதுக்கப்புறமா ஜாஸ்தி இதை போட்டு செக் பண்ணுறதுக்குள்ளார அது வந்து கட்டியாயிடும். அதனால் என்ன பண்ணுறேன், இப்போ பாருங்கள், எடுத்து இதை அதே தண்ணியில் போடலாம். இப்போ பாருங்கள், இப்போ மெல்ட் ஆகலை. இப்போ எனக்கு இதை பாருங்கள், இதை என்னால் தண்ணி உள்ளாரையே இது மாதிரி கோலி பிடிக்க முடியுது.
இந்த பாருங்க, என்னால் இதை எடுத்து இது மாதிரி கோலி பிடிக்க முடியுது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சினா பாகு ரெடின்னு அர்த்தம். பாகு ரெடியான உடனே இங்கே இருக்கிற இந்த அரை கிலோ வேர்க்கடலையை இதில் போடுறோம். போட்டு இந்த பாகு ஃபுல்லாக அந்த வேர்க்கடலை மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விடுறோம். இது பண்ணிட்டாலே 95% பாஸ். கடலை மிட்டாய் நல்லா வரும். இதுதான் மேட்ரே, வேறு ஒன்றுமே இல்லை. இதுதான் எள்ளு உருண்டைக்கும் கணக்கு, இதுதான் வெள்ளை உருண்டைக்கும், இதுதான் முந்திரி பருப்பு உருண்டைக்கும் கணக்கு, இதுதான் கணக்கு. ஸோ நீங்கள் இதை வச்சு, நான் இப்போ வேர்க்கடலை வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை வந்து முந்திரி பருப்பு வச்சு கூட இதே கணக்கில் பண்ணலாம். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு அதில் கூட இதே கணக்கில் பண்ணலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா வரும். அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இவனுங்களை எல்லாரையும் தூக்கி ஒரு போலில் மாற்றிங்க. அவ்வளோதான் மேட்டர், ஓவர். இவ்வளோ ஈஸியாக உங்களை மாதிரி என்ன மாதிரி யாராலையும் வந்து கடலை மிட்டாய் பண்ண முடியாது. ரெண்டு கையிலையும் லைட்டாக நம்ம பெஸ்ட்டு ஃப்ரெண்டை தேய்ச்சிங்க, நெய் தேய்ச்சி. இவன் சூடு ஆறிட்டான்னா நம்மளால் கோலி பிடிக்க முடியாது. ஸோ இவன் சூடாக இருக்கும்போது இவனை இது மாதிரி பால் பாலாக லட்டு லட்டுவாக இப்படி பிடிச்சி நல்லா டைட்டாக அமுக்கி இப்படி உருட்டி விடுங்க. இது ஒரு கேம். ஒவ்வொரு லட்டுவாக இப்படி பிடிச்சி அப்படி உருட்டி விடுறது. அப்பப்போ கையில் இப்படி ஒட்டிப்பான், கொதிக்கும். பி கேர்ஃபுல், சுட்டு போனோம். எனக்கு அதாவது சுட்டு போய் சுட்டு போய் பழக்கமாயிடுச்சு. முதல்ல பண்ணுறவங்க பச்சை கையாக இருந்து வச்சிங்களேன், வெந்து சுண்ணாம்பாயிடும். அதனால் ஜாகிரதையாக மீடியம் சூடு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நெய்யை கையில் நல்லா தடவிட்டு, நெய் நிறைய கூட தடவக்கூடாது. நிறையா தடவினா கடலை உருண்டை நெய் ஸ்மெல் வரும். அதையும் வந்து மீடியமாக தான் தடவணும். லைட்டாக தடவி இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இப்படி ரோல் பண்ணி விடுங்க. இந்த வெல்லம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொன்னால் சொல் பேச்சு கேட்குதுல்ல. டியூஷன் பசங்க சொல் பேச்சு கேட்டு நம்ம சொன்ன உடனே மேட்ச் பண்ணுறானுங்க பாருங்கள் அந்த டியூஷன் பசங்க. அந்த மாதிரி சொல் பேச்சு கேட்கணும். அங்கங்கே உடையாமல் பிஞ்சின் போகாமல் கட்டை வராமல் இல்லை பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அப்படி நெய்யை தடவுறோம், அப்படி உருண்டை பிடிக்கிறோம். அவ்வளோதான் மேட்ரு. அரை கிலோவில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 30லேருந்து 30, 25லேருந்து 30 கண்டிப்பாக வருங்க உருண்டை. இந்த சைஸில் பிடிச்சா. நீங்கள் கொஞ்சம் சின்னதாக பிடிச்சா ஒரு 40 உருண்டை வரும். அரை கிலோ வேர்க்கடலை, 200 கிராம் வெல்லம். ஸோ இது மாதிரி உருட்டி ஒரு அரை மணி நேரத்துக்கு இவன் சூடு ஆறட்டும். எப்படி இருப்பான்னு சொன்னால் கடிக்கும் போது கடக்கட்டான்னு இருப்பான். அப்புறம் பார்த்தா லாஸ்ட்டில் ஜவ் மாதிரி வாயில் அப்படி ஒட்டின்னு மென்னுன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் ஒரு ஃபீல். அந்த மாதிரி ஒரு ஃபீல். கொஞ்சம் ஜவ் மாதிரியும் இருக்கணும், அதே சமயம் கிறிஸ்பியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்குற இந்த வெல்லத்தை வச்சு நம்ம பண்ணக்கூடிய இந்த கடலை உருண்டை one of the most famous தமிழ்நாட்டில். இதை ஒரு பாரம்பரியமான, எப்படி தேன் மிட்டாய் அதெல்லாம் விற்கிறாங்களோ அது மாதிரி வந்து கடலை மிட்டாய் வந்து தமிழ்நாடு பாரம்பரியத்தை குறிக்கிற ஒரு விஷயம்.
இன்னைக்கு அளவில் ஷூட்டிங்கில் வந்து லாஸ்ட்டாக ஷூட்டிங்கில் வந்து சாப்பாடுக்கு போனோன்னா நம்மளுக்கு வந்து ஸ்வீட்டு கொடுக்கறதுன்னு சொன்னால் கடலை உருண்டை தான் கொடுப்பாங்க. கடலை மிட்டாய் தான் அங்கே ஷூட்டிங்கில் ஸ்வீட். ஸோ அவ்வளோ ஃபேமஸ். இது வந்து ரொம்ப வருஷம், நான் சொல்கிறது ஒரு 60-70 வருஷமாக ஒரு பாரம்பரியம். ஷூட்டிங்கில் ஸ்வீட் வந்து கடலை உருண்டை தான். ஸோ ஒரு ஃபேண்டாஸ்டிக் கடலை உருண்டை உங்களுக்காக இதயம் தொட்ட சமையலில் செஞ்சு பாருங்கள், உருட்டி பாருங்கள், சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள், வச்சுக்கங்க, என்ஜாய்.